கடைகோடியிலிருந்து சாலையினுடைய ஓரங்களில் எல்லாம் பார்க்க முடியாமல் கேட்டுக்கொண்டும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து, இந்த கூட்டணிக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அடுத்த முறை நாமெல்லாம் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கே செல்ல முடியாது. அப்படி அவசியமே இருக்காது. அப்படி ஒரு ஜனநாயக படுகொலை இந்த நாட்டில் நடைபெறும்.
மோடியினுடைய அராஜகத்திலிருந்து இந்தியாவை மீட்டெடுக்க நாம் அனைவரும் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் தொண்டர்கள் அல்ல, மக்கள் அல்ல, செயல் வீரர்கள். நாம் அனைவரும் ஒவ்வொரு நபரும் ஐநூறு ஓட்டுக்கு சமமானவர்கள், ஆயிரம் ஓட்டுக்கு சமமானவர்கள். நாம் அனைவரும் ஐநூறு ஓட்டுகளையும் ஆயிரம் ஓட்டுகளையும் கை சின்னத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், விழக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் கார்த்திக் சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய ஒரு எம்பி என்ற ஒரு வேட்பாளருக்கு போடக்கூடிய ஓட்டு அல்ல. இந்திய தேசத்துடைய பொருளாதாரத்தை கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாலே உலக நாடுகள் கூட நிறுத்தினாரே, அப்படிப்பட்ட தலைவர் ப சிதம்பரம் அவர்கள், அவர்களும் எம்பியாக இருக்கிறார்கள். நாம் போடக்கூடிய ஓட்டு அவருக்கும் சேர்த்து போடக்கூடிய ஓட்டு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு உலக அரங்கிலே பங்களாதேஷை காட்டிலும் இந்திய தேசத்துடைய பொருளாதாரத்தை அடி பாதாளத்திற்கு கொண்டு போய் விட்டிருக்கிறது இந்த இந்த அவமானகரமான நிலை. இந்த நிலையை போக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நம்முடைய தொகுதியிலிருந்து, சிவகங்கையிலிருந்து இந்திய தேசத்தினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்கு நம்முடைய தலைவர் நிதியமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். எனவே நம்முடைய ஓட்டு கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு, ஐயா சிதம்பரம் அவர்களுக்கு, இந்திய தேசத்தினுடைய அமைச்சருக்கு என்று சொல்லி உங்களுடைய ஓட்டை சேகரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிமுன் அன்சாரி தலைமையிலான மனிதநேய ஜனநாயக கட்சி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தார்மீக அடிப்படையில காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தன்னுடைய களப்பணியினை செய்தோம். அதே போல சட்டமன்ற தேர்தலிலும் கூட திமுக காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி தமிமுன் அன்சாரி தலைமையிலே தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலும் நாங்கள் களப்பணி செய்தோம். அதே போல இந்த தேர்தலிலும் கூட எந்த விதமான பதவி சுகத்தையோ பண சுகத்தையோ எதிர்பார்க்காமல் மனிதநேய ஜனநாயக கட்சி நாற்பது தொகுதிகளிலும் களமிறங்கி போராடி எங்களுடைய இந்த ரமலான் மாதத்தினுடைய எங்களுடைய வயிறு காய்ந்திருக்கிறது, எங்களுடைய தொண்டைகள் காய்ந்திருக்கிறது, எங்களுடைய உதடுகள் காய்ந்திருக்கிறது, ஆனால் எங்களுடைய இதயங்கள் காயவில்லை. நாற்பது தொகுதியிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் வரை மனிதநேய ஜனநாயக கட்சி ஓயாது.
ஜனநாயக கட்சி தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் களமிறங்கி இந்திய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு களமாடும் களமாடும் என்பதனை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.